எங்கள் தலைவருடைய சின்னம்மா இறந்துட்டாங்க அங்கனூரில். நாங்கள் அப்படியே அங்கேருந்து அங்கேருந்து திட்டக்குடி வழியாக பெண்ணடத்தில் பெண்ணடம் வழியாக வந்துட்டு இருந்தோம். அப்போ பார்த்தா திட் திட்டக்குடியில் பார்த்தா அங்கேயும் ஒன்று கடை ஒன்று நல்லா இல்லை. அப்புறம் பெண்ணடம் வந்தோம். பெண்ணடத்தில் பார்த்தா டீ பட்டறை அப்படின்னு ஒரு கடை ஒன்று இருந்துச்சு, டீ கடை. அந்த கடையை போய்ட்டு சரி அங்கே டீ நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு போய் டீ குடிக்க போனோம். அங்கே போன உடனே டீ கேட்டோம். அவங்க இருக்கிற அங்கே கேஷியர் என்ன பண்ணார், என்ன டீ வேணும் அப்படின்னு கேட்டார். அவர் டீ கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோமா. ஆனால் அவர் என்ன பண்ணார், இந்த டீ கிளாஸ் உயரம் தான் இருக்கிறார், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடி தான் இருப்பார். அவர் தான் அங்கே ஒட்டுமொத்த கடைக்கும் கேஷியர். அங்கே நிறையா பிரான்ச்சஸ் இருக்குது அங்கே உள்ளே எல்லாத்துக்குமே அவர் தான் டீ பில் போடுற பே கேஷியரு. எல்லோரையும் நல்லா வரவேற்றார், இன்முகத்தோடு வரவேற்று டீ கொடுத்தார்.